இல்ல மக்கள், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. திவ்யா அவர்கள் இவ்வளவு சாஃப்டா பேசி என்னைக்கா பார்த்திருக்கீங்களா? திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு கருத்தை வச்சா அந்த கருத்துக்கு ஆப்போசிட்ல டம்மு டிம்முன்னு வெடிக்கத்தானே செய்வாங்க, டமார் டிமார்னு கருத்துக்களை எடுத்து வைக்கத்தானே செய்வாங்க, தபார் திபார்னு கத்தத்தானே செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நேத்து மட்டும் இந்த பிரஷ் மேட்டர்ல ஏன் திவ்யா அவர்கள் ஃபர்ஸ்ட் கத்தவே இல்லை? ஏன்னா அந்த பிரஷ் மேட்டர்ல சபரியை பொறுத்த வரைக்கும் அந்த கவரோட தூக்கிட்டு வந்துட்டு இந்த கவருக்குள்ள பாருங்க ஒரு பிரஷ் இருக்கு, ஒரு டங் கிளீனர் இருக்கு, இது குப்பைக்குள்ள வந்திருக்கு, இதுல உள்ள பிரஷ் தான் ஒண்ணு அந்த ஃபிளஷுக்குள்ள கடந்துச்சு, இதெல்லாம் யார் இங்க கொண்டு வந்து போட்டா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து சாண்ட்ரா திவ்யா இவங்களுக்கான சீக்ரெட் டாஸ்க் மாதிரி தோணுது, இவங்களுக்கான பிராங்க் மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம சபரி அவர்கள் ஒரு பிரச்சனை தூக்கி கொண்டு வந்து வச்சாப்ல. அப்படி இருக்கும்போது அங்க சாண்ட்ரா என்ன பண்றாங்கன்னா அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் அட்ரஸ் பண்ணாம ஒரு மாதிரி சேடா இருக்க மாதிரியும் நிறைய விஷயங்களை யோசிக்கிற மாதிரியும் சாண்ட்ரா காட்டுறாங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் இல்லடா புரியலடா, நாங்க ஏன்டா பண்ணிருக்கணும், ஏய் நாங்க அப்படி பண்ணியிருந்தா கேமரால ஃபுட்டேஜ் இருக்கோம்டா, கேமரால இருக்கோம்டா, கேமரால இருக்கோம்டான்னு சொல்லிட்டு கேமரா மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த இடத்துல அந்த டாபிக்கை அக்கா பேசவே மாட்டேங்காங்க. சோ எனக்கு தெரிஞ்சு அக்காக்கான சீக்ரெட் டாஸ்க் தான் நான் நினைக்கிறேன். சாரி, அக்காக்கான சீக்ரெட் டாஸ்க் கிடையாது, அக்கா சீக்ரெட் டாஸ்க்னு நினைச்சிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த ராஜாங்கம் டாஸ்க் இருக்குல்ல, ராஜாங்கம் டாஸ்க்ல அவங்களுக்கு ஒரு ரோல் தான் கொடுத்துருந்தாங்க. எப்படி வீட்டுக்குள்ள குழப்பங்களை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரோல் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த ரோலை அக்கா கெமி கிட்ட போய் எப்படி சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்குள்ள குழப்பங்கள் உண்டு பண்ணும், எனக்கு உதவி பண்றியா, வீட்டுக்குள்ள பிரச்சனைகள்லாம் கொண்டு வரணும், ஸோ எனக்கு ஹெல்ப் பண்றியான்னு சொல்லிட்டு கெமி கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்ப கெமி ஏன்னு கேட்கும் போது அது ஒரு சீக்கிரட் டாஸ்க்டா, எனக்கு ஹெல்ப் பண்றியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சீக்கிரட் டாஸ்க்னு தான் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டே அக்காவுக்கு அது சீக்கிரட் டாஸ்க்னு தான் தோணுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அக்கா சீக்கிரட் டாஸ்க்னு நினைச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. அந்த விஷயம் வெடிக்கும் போது இப்போ எப்படி மழுப்பேன்னு தெரியாம மழுப்பிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம நேற்று நைட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் வெடிச்சிட்டு முக்கியமா நம்ம திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் பயங்கரமா மோதிட்டு ரெண்டு பேரும் கடந்து பயங்கரமா மோதிக்கிட்டாங்க. இதுல முக்கியமா விக்ரம பொறுத்த வரைக்கும் திவ்யா ஒரு கட்டத்துல வச்சு செய்சன் செஞ்சுட்டாப்ல. திவ்யா மட்டும் இல்ல, பிரஜனையுமே வச்சு செய்சன் செஞ்சாப்ல. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம எனக்கு சுபிக்ஷா மேலேயும் டவுட் இருக்கு. ஏன்னா நேத்து சடனா இந்த டாபிக் போயிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா வாலண்டியரா வந்து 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 உள்ள நின்னு நின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. உள்ள நின்னு நின்னு ஒவ்வொருத்தட்டே இப்படி சொன்னீங்களா, அப்படி சொன்னீங்களா, ஓ இப்படிதான் பேசுனீங்களா, அப்படிதான் பேசுனீங்களா, அது யாரு பிரஷ், எப்படி அங்க போச்சு, யாரோட பிரஷ், எதனால அங்க போச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பிரச்சனையும் சுபிக்ஷா இப்படி வந்ததே கிடையாது. ஸோ மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு இந்த பிரஷ் மேட்டர்ல மூணு பேர் மேல சந்தேகங்கள் இருக்குது. ஓகேவா? மூணு பேர் மேல சந்தேகங்கள் இருக்குது. அந்த மூணு பேர் யாரு, எதனால சந்தேகம் வந்திருக்கு, எல்லாத்தையும் மொத்தமா பார்த்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சபரி அந்த டாபிக் எடுத்து வச்சு நீங்க பிராங்க் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு, நீங்க தான் அந்த பிரஷ் எல்லாம் குப்பையில போட்டிருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது, நீங்க தான் அந்த பிரஷ்ஷை வந்து ஃப்ளஷ்ல போட்டிருப்பீங்களோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு இதை தூக்கி வைக்கிறாப்புல. அப்போ அதுக்கு ஆப்போசிட்ல திவ்யாவும் சாண்ட்ராவும் சண்டை தானே போட்டிருக்கணும். பட் சண்டை போடாம Prajin அவர்கள் வாலண்டியா சபரியை வந்து ஒரு மாதிரி ட்ரிகர் பண்றாரு, ஓகேவா? ஒரு மாதிரி ட்ரிகர் மட்டும் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் அப்படியே எட்டி பார்த்தீங்கன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் விடுங்க நம்ம கேமரால பாத்துக்கலாம், விடுங்க நம்ம கேமரால பாத்துக்கலாம், விடுங்க நம்ம கேமரால பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வெறுமனைக்கு கேமரா மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க, ஓகேவா? ஸோ இங்க எனக்கு திவ்யா மேல ஒரு சின்ன சந்தேகம் வருது. என்னன்னா அவங்களுக்கு ஒரு சீக்கிரட் டாஸ்க் கொடுத்ததா அவங்க நினைச்சிட்டு சுத்துனாங்க அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல, ஓகேவா? அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள குழப்பங்கள் உண்டு பண்ணும். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு போயிட்டு இந்த மாதிரி பிரஷ் எடுத்து ஒளிச்சு வச்சா அடுத்த நாள் காலைல இந்த மாதிரி ஏதாவது சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும், பெருசா பஞ்சாயத்து வெடிக்கும். அதை வச்சு வீட்டுக்குள்ள குழப்பங்கள் உண்டு பண்ண மாதிரி காட்டிடலாம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருப்பாங்களோ எனக்கு தோணுது. ஏன்னா அந்த இடத்துல சபரி திவ்யாக்கு ஆப்போசிட்ல ஒரு அக்யூசேஷன் வைக்கும்போது திவ்யா அந்த இடத்துல சண்டை போட்டிருக்கணும்ல. திவ்யா எப்பவுமே சண்டை தானே போடுவாங்க. பட் திவ்யா சண்டை போடாம ஏன் கேமரா பார்த்துக்கலாம், கேமரால பார்த்துக்கலாம், நாளைக்கு ஃபுட்டேஜ் பார்க்கலாம், ஃபுட்டேஜ் பார்க்கலாம்னு சொல்லி ஏன் தள்ளி போட்டாங்க? அப்போ அவங்க வந்து சீக்ரெட் டாஸ்க் பண்ணதான் நினச்சிக்கிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இது எனக்கு தோணுது, சீக்ரெட் டாஸ்க் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாட்டர்டே சண்டேல அந்த கண்டென்ட்டை பார்த்துக்கலாம், சாட்டர்டே சண்டேல சாண்ட்ராக் போட்ட மாதிரி குறும்படங்கள் போடுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்க நினச்சிட்டு இருக்காங்கன்னு தோணுது. எப்படி அப்போ பார்த்துக்கலாம், சாட்டர்டே சண்டேல சேதனை குறும்படம் போடுவார், நான் ஒரு சீக்ரெட் டாஸ்க் தான் பண்ணியிருக்கேன், அதை நான் சாட்டர்டே சண்டே ரிவீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வீட்டுக்குள்ள குழப்பம் பண்ணுறத ஒரு விஷயத்த கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த அதுக்கப்புறம் தான் ப்ரஷ் காணாமல் போயிருக்கு. கரெக்டாக ப்ரஷ் காணாமல் போனதும் பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் ரூம்ல, ஓகேவா? டீலக்ஸ் ரூம்ல இவங்கெல்லாம் தான் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்கள யாரோ ஒருத்தர் தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க, ஓகேவா? அந்த அடிப்படையில் நேற்று அக்கா பேசினதை வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு திவ்யா அவர்கள் தான் ஏதோ சீக்ரெட் டாஸ்க் பண்ணதான் நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அடுத்த கட்டமா நைட்டு வேற ஒரு பஞ்சாயத்துலாம் போச்சு, ஓகேவா? ஏன்னா நைட்டு இந்த பஞ்சாயத்து ஒரு மாதிரி எல்லையை தாண்டி போய் நிறைய வார்த்தைகளை எல்லாருமே மாத்தி மாத்தி கடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு சைடு உட்காந்து நம்ம பிரஜன் விக்கல் சுக்கிரமா பாடி ஷேமிங் பண்றாரு, குண்டே அப்படி இப்படின்லாம். அந்த சைடு பார்த்தா நம்ம சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் சபரியை ஒரு மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் பெண்களுக்கு ஆப்போசிட் தான் விளையாடுவான், பெண்களை மட்டும் தான் அடிச்சு அடிச்சு ஆடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் கேமரால பார்க்கலாம், கேமரால பார்க்கலாம், நாளைக்கு கேமரால பார்க்கலாம், ஃபுட்டேஜ் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அக்கா குறும்படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணும்போது கெமி உள்ள போக, கெமி உள்ள போயிட்டு நான் சீக்ரெட் டாஸ்க் பண்ணேன்னு சொல்லிட்டு இங்க விக்ரம்ட்ட சொல்ல, விக்ரம் ஒன்னே அது சீக்ரெட் டாஸ்க்லாம் கிடையாது, அது சிம்பிளா அவங்களுக்கு கொடுத்த ரோல், அவங்க ஒன்னு மேனிபுலேட் பண்ணிருக்காங்க சீக்ரெட் டாஸ்க்னு, அதை நினைச்சிட்டு தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு கெமி உள்ள போயிட்டு நம்ம திவ்யா கிட்ட சண்டை போட, அதுக்கு திவ்யா உடனே விக்ரம பிடிச்சி கத்த, திருப்பி விக்ரம் வீட்டுக்குள்ள போயிட்டு திவ்யா பிடிச்சி அடிக்க, இந்த மாதிரி வேற லெவல் பஞ்சாயத்துகள் போச்சு. அதை ஷார்ட்டா நம்ம கடைசியில பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் எனக்கு வந்து சுபிக்ஷா மேலே டவுட் இருக்குது. என்னன்னா போன வாரம் வந்து சுபிக்ஷா பார்த்து நம்ம சேதன் ஒன்று சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, வீட்டுக்குள்ள வந்து ஒரு பிராங்க் பண்ணியிருப்பாங்கல்ல, நம்ம பேர் என்ன காமு மாமா, பிரவீன், அடுத்து நம்ம பிரஜன், இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு பிராங்க் பண்ணியிருப்பாங்க. அந்த பிராங்கை பத்தி கேட்கும்போது சுபிக்ஷா வந்து இந்த பிராங்க் நல்லா இல்லை, இப்படி ஒரு பிராங்க் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் நல்லா பிராங்க் பண்ணிருக்கலாம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்ம சேதனை சொல்லுவாங்க, நல்ல பிராங்க்னா என்ன பிராங்க், அந்த நல்ல பிராங்கை எனக்கு இந்த வீட்டை விட்டு நீங்க போறதுக்கு முன்னாடி பண்ணி காமிங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா பிராங்க் பண்ணியிருப்பாங்களோ, இப்படி ஒரு பிரஷ்ஷை தூக்கி போட்டு இப்படி பண்ணா இப்படி வீ இப்படி வீட்டுக்குள்ள பஞ்சாயத்துகள் வெடிக்கும், அதுக்கப்புறம் கடைசியில் நான் தான் பிராங்க் பண்ணேன், நான் தான் பிரஷ் எடுத்து ஒளிச்சு வச்சேன், இந்த மாதிரி பேசலாம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருப்பாங்களோ. ஏன்னா நேற்று ஒரு நேற்று அந்த சண்டை போயிட்டு இருக்கு. அந்த சண்டையில அவங்களே வாலண்டியரா உள்ள வந்து உள்ள வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சண்டையிலுமே சுபிக்ஷா இப்படி வந்து பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ஒன்று சைட்ல இருந்து அப்படி பார்த்துட்டு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி சின்ன சின்ன கருத்துக்களை போட்டு போவாங்க. ஆனா நேத்து இந்த முழு சண்டையில உள்ள வந்து நிற்கிறாங்க. உள்ள வந்து இருந்து நீங்க சொல்லுங்க சபரி என்ன சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க சாண்ட்ரா நீங்க என்ன சொன்னீங்க, நீங்க சொல்லுங்க திவ்யா நீங்க என்ன சொன்னீங்க, ஓ இப்படி பண்ணீங்களா, ஓ இவங்களோட பிரஷ் தானா, ஓ இவங்க தான் போட்டாங்களான்னு சொல்லிட்டு உள்ள வந்து சுபிக்ஷா வாலண்டியரா கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்படி அந்த டாபிக்ல அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு அங்க எங்கேயுமா சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல சுத்தி சுத்தி வர்றது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தர் ஆப்போசிட் பண்ணி பேசவும் செய்றாங்க. சபரியை பத்தி சொல்லிட்டாங்க, சபரி நீங்க ஓவர் திங்க் பண்றீங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் தேவையில்லாம ஓவர் திங்க் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை கையில் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பிராங்கோ இல்ல சீக்ரெட் டாஸ்கோ பண்ண மாதிரி எனக்கு தெரியல, நீங்க தான் ஓவர் திங்க் பண்றீங்கன்னு சொல்லிட்டு சபரிக்கு ஆப்போசிட்ல பேசுறாங்க. அப்படியே இந்த பக்கம் சாண்ட்ரா கிட்ட வந்துட்டு, சாண்ட்ரா நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணிருப்பீங்களா, உண்மையாவே நீங்க தான் பண்றீங்களா, இல்ல அந்த பிரஷ் எப்ப காணாம போச்சு, நீங்க எப்ப சபரி கிட்ட சொன்னீங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்களா, ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டீங்களா, அப்போ உங்க பிரஷோட கலர் என்னன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கறாங்க. அப்படியே அங்க போயிட்டு திவ்யா கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பிரச்சனையில அவங்களே வாலண்டியரா வந்து நின்றுட்டே இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ பிராங்க் பண்ணணும்னு சொன்னாங்க, நல்ல ஒரு பிராங்கா பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு இதை ஒரு பிராங்கா பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. எப்படி எனக்கு தோணுது, மொத்தத்தில் நேற்று நைட்டு இந்த வீட்டை கொளுத்திட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. வீட்டை கொளுத்திட்டாங்க, பயங்கரமான பஞ்சாயத்து. இதில் கெமி வந்து அவங்களே வாலண்டியரா உள்ள வந்து எனக்கு தெரிஞ்சு திவ்யா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவங்க என்கிட்டே வந்து சீக்ரெட் டாஸ்க் பண்ண சொன்னாங்க, வீட்டுக்குள்ள குழப்பங்களை உண்டு பண்ண சொன்னாங்க, அவங்களுக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருந்தாங்களாம், அதுக்கு நான் உதவி பண்ணேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் அந்த இடத்துல விக்கல் விக்ரம் சொல்லுவார், அது சீக்ரெட் டாஸ்க் கிடையாதுமா, அது வந்து ஒரு கேரக்டர், அது அவங்க பேர் என்ன, திவ்யாவுக்கு கொடுத்த ஒரு கேரக்டர், அவங்க அந்த கேரக்டர் தான் பண்ணாங்க. அந்த கேரக்டர் அவங்க வந்து சீக்ரெட் டாஸ்க் நினைச்சு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, நீயும் சீக்ரெட் டாஸ்க் நினைச்சு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்க, அது சீக்ரெட் டாஸ்க்லாம் கிடையாதுமான்னு சொன்னோன்னே கெமி நேரா வீட்டுக்குள்ள போயிட்டு திவ்யா கிட்ட போய் சண்டை, நீங்க என்கிட்ட சீக்ரெட் டாஸ்க் தானே சொன்னீங்க, அது சீக்ரெட் டாஸ்க் நினைச்சானே பண்ணேன், இப்ப கேட்டா அது சீக்ரெட் டாஸ்க் இல்லைன்னு சொல்றாங்களே என்ன கதைன்னு சொல்லி கேட்க, அதுக்கு நம்ம திவ்யா டென்ஷனாக சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்புறம் வந்து பேசுறேன்னு சொல்லி கத்த கத்தி முடிச்சுட்டு கெமி அந்த பக்கம் போன பிறகு கெமி அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் விக்ரம பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. விக்ரமுக்கு தைரியம் இல்ல, தைரியம் இருந்தா நேருக்கு நேரா வந்து மோதணும், நேருக்கு நேரா வந்து பேசணும், தைரியம் இல்லாம இப்படி ஏத்தி விட்டுட்டு இருக்கானே, இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவன் தேவையில்லாம அப்படி ஒண்ணு பண்றானே, அவனுக்குலாம் வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையான்னு சொல்லிட்டு அக்கா உள்ள உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. அதை சுபிக்ஷா உள்ள போனவங்க கேட்டாங்க. ஓகேவா, சுபிக்ஷா உள்ள போயிட்டு கரெக்டா அவங்க பேர் என்ன திவ்யாட்ட பேச போவாங்க. அப்ப திவ்யா வந்து உடனே சுபிக்ஷாட்ட கேட்பாங்க, இந்த டாபிக்கை ஏத்தி விட்டது யாரு, விக்ரம் தானே, விக்ரம் தானே கெமி எப்படி ஏத்தி விட்டான்னு கேட்டோன்னே சுபிக்ஷா உடனே தலையாட்டிடுவாங்க. சுபிக்ஷாக்கு அது என்ன டாபிக்னா கரெக்டா ஃபர்ஸ்ட் புரியவே இல்லை, புரியாம உடனே தலையாட்டியாச்சு. தலையாட்டினோடனே திருப்பி கடந்து கத்திட்டு இருப்பாங்களா, உடனே சுபிக்ஷா வந்து விக்ரம்கிட்ட போய் சொல்லிடுவாங்க, இப்படி உங்களை பத்தி திட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனே விக்ரம் வீட்டுக்குள்ள போயிட்டு ஏதோ சொன்னீங்களாமே வாங்க பேசணும்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு மூஞ்சி போக, உடனே அக்கா உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது தூரப்போன்னு சொல்லி ஓட ஓடனோடனே நம்ம அண்ணன் சும்மா இல்லாம அங்க உட்காந்து மார்க் பண்ண, அதுக்கு திருப்பி அக்கா வந்துட்டு நீ உருண்டு உருண்டுவா பிறண்டு பிறண்டுவா எனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு பேசணும்னா நேருக்கு நேர் பேசி இப்படி ஏத்தி விடாதன்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு டாபிக்கை கொண்டு வந்து தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அப்படி தேவையில்லாம ஒரு டாபிக் கொண்டு வந்து தேவையில்லாத சண்டை. இதுல நியாயப்படி பார்க்க போனா கெமி தான் திவ்யா கிட்ட சண்டை போடணும். ஏன்னா திவ்யா தான் சீக்ரெட் டாஸ்க்குன்னு சொல்லி அவங்கள பண்ண வச்சாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது கெமி அந்த இடத்துல உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, நான் தெரியாம சீக்ரெட் டாஸ்க்குன்னு பண்ணிட்டேனே, வீட்டுக்குள்ள சண்டையை போட்டேனே, வினோத் கிட்ட எல்லாம் சண்டை போட்டேனேன்னு சொல்லிட்டு கெமி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் அக்கா தான் மழுப்புறதுக்கு எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு, நீ தேவையில்லாம மாத்தி விட்டுட்டு இருக்காத, இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ ஒரு பொண்ணை மாத்தி விட்டுட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு அக்கா விக்ரம் ஆப்போசிட்ல திரும்புறாங்க. அப்ப விக்ரம் அந்த இடத்துல ஒரு மாதிரி வச்சு செஞ்சுட்டான். உனக்கு தைரியம் இருந்தா நேரா பேசி, இப்போ வந்து பேச நான் பேசுறேன்னு சொல்லிட்டு விக்ரம் செய்ய அக்கா ஓட, அதுக்கப்புறம் நம்ம பேப்பர் அப்படி பிரச்சனை உள்ள வர பிரச்சனை தூக்கி போட்டு நம்ம விக்ரம் அடிக்க பயங்கரமான பஞ்சாயத்து. நேற்று விக்கல் விக்ரம் மொத்த அந்த டாக்ஸிக் எங்கேயும் அடிச்சு விட்டாப்ல, அடிச்சு உட்கார வச்சாச்சு, அவ்வளோ கதறுது. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இதை யாரோ ஒருத்தர் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது என்னோட கெஸ் படி பார்க்க போனா ஒன்று பிராங்க்னு சொல்லிட்டு சுபிக்ஷா பண்ணியிருக்கணும், இல்லைன்னா இன்னொன்று சீக்கிரம் டாஸ்க்னு நினச்சி திவ்யா பண்ணியிருக்கணும். ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.